தம்பி ஒருத்தன் நடந்து போயிட்டு இருந்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. என்னை பார்த்து சிரித்தான். எனக்கு எல்லாமே மறந்து போச்சு. ஏன்னா அவன் சிரிச்ச உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவனை காட்டுறேன் பாருங்க.
அவனுக்கு பேச்சு வராது, அது கூட சைகையில் தான் சொன்னான். அதுக்கப்புறம் எங்கே நடந்து போயிட்டுருக்க அப்படின்னு கேட்டேன். அங்கே போகணும் அங்கே போகணுன்னு நான் ஆக்ஷனில் சொன்னான். சரி அப்புறம் சாப்பிட்டியான்னு கேட்டேன். சாப்பாடு வேணும்னு கேட்டான். என்னால் முடிஞ்சது அவனுக்கு உதவுனேன். அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி நான் பேக்கில் சாப்பாடு வச்சுருந்தேன் எனக்கு, அதை வந்து அவனுக்கு கொடுத்தேன். அவன் அழகாக சிரித்ததே எனக்கு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவனை பைக்கில் கூப்பிட்டு போய் அவனை விட வேண்டிய இடத்துல அவன் சொன்ன இடத்துல விட்டுட்டேன். இந்த மாதிரி ரோட்டோரமாக இல்லை ரோட்டு பாதையில் நடந்துட்டு வந்துட்டு இருக்கும்போது யாரையாவது பார்த்தீங்கன்னா தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச உதவியே பண்ணுங்கள். அவங்களாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சாப்பிடாம தான் இருப்பாங்க, சாப்பிடாம தான் நடப்பாங்க. ஸோ அதனால் உதவி செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப.